அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச துவரம்பருப்பு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்லாம் வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க எப்படி சொல்லலாம் சொல்லி பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து 100 கிராம் இருக்கும். இப்போ இதை லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நான் சேர்த்துருக்க மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா மீடியமான காரத்தில் தான் இருக்கும். நீங்கள் வந்து நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 6 காஞ்ச மிளகா கிட்ட சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பருப்பு வந்து பொரிஞ்சிருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருவோம். இதை ஆறிட்டு இருக்க டைமில் அதே ஃப்ரை பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அதே ஃப்ரை பேன்லையே 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து எடுத்துருக்குது பெரிய பல் பூண்டு அப்படிங்கிறனால 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன பல் பூண்டு எடுக்கிறா இருந்தால் 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா அதிக வேலைப்பாடுலாம் இருக்காது, சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அதே நேரம் புரோட்டீன் சத்து நிறைஞ்ச சட்னி அப்படிங்கிறனால சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல பருப்பு எல்லாம், அதை வந்து சேர்த்து 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து இதில் வந்து நம்ம வெங்காயம், பூண்டு, அப்புறம் புளியெலாம் வந்து வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துட்டு கூடவே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. பொதுவாகவே பருப்பு சட்னிக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ காட்டியிருக்கேன்ல, இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை நான் ஒரு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இதையே வந்து நீங்கள் தண்ணி சேர்க்காம இந்த கெட்டியான பதத்தில் இருக்கும்போது சூடான சாப்பாடு இருக்குல்ல, அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துருவோம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச துவரம்பருப்பு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் இழுக்காது. நம்ம வறுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும். மற்றபடி சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கையை காப்போம்.